ஹாய் அழகீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம்.
ஓணம் அண்ட் எங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், வெட்டிங் ஆனிவர்சரி அழகீஸ்.
இன்னைக்கு வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ சார் வந்து இத்தனை நாளாக வந்து ஸ்டேட்டஸ் கூட போட மாட்டார். கேட்டால் என்ன பாரு, எனக்கு எடிட் பண்ண தெரியாது, உன்னோட அளவுக்கு தெரியாதுமா,
ஆமாம்மா, நீ எடிட்டிங் குவீன் மணியே.
இப்படியே தான் சொல்லி கடுப்பேற்றிட்டு இருப்பாரு. ஸோ ஃபைனலாக இன்னைக்கு நான் ஸ்டேட்டஸ் எதுவும் போடல. ஏன்னா நான் வெறுத்துட்டேன். வெறுத்துட்டு மீன்ஸ் ஐயோ காண்டாகுது அப்படின்ட்டு. ஸோ அதனால் எனக்கு ஒரு கவுன் வந்து கிஃப்டாக வாங்கி கொடுத்தாரு. ஸோ அது போட முடியாது, ஏன்னா அது முட்டிங்காலுக்கு தான் இருக்குது. அந்த முட்டிங்கால் வரைக்கும் கவுனை நான் போட்டுட்டு எப்படி வெளியே போவேன்? அது கோயிலுக்கு வேற போகணும். அதனால இது வந்து பழைய சாரீ தான், பட்டு
இருந்தாலும் இன்னைக்கு ஓணம்னால நாங்கள் நீட்டாக போகணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அழகீஸ் நாங்கள்.
ஸோ கிளம்பிட்டோம். இந்த கம்மல்லாம் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் எங்கள் அம்மா ஒரு பொங்கல் பூநோம்பிக்கு வெளியே போவோம்ல, அப்போ வாங்கி கொடுத்ததே. எங்கள் அம்மா வாங்கி கொடுத்ததுலேயே பத்திரமா வச்சுக்கிற ஒரே பொருள் இந்த ஒன்று தான்.
நான்
நீ நானே வாங்கிக்கிட்டது. ஸோ இன்னையிலேருந்து என்னன்னா கல்யாண நாள் நம்ம லைஃப்லேயே நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ண ஒரு நாள். கண்டிப்பாக எல்லா லைஃப்பும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். பட் என் லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக கொண்டு போன நாள். இதை வந்து நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். இந்த கருவாயம் கிடைச்சது எனக்கு பெரிய சந்தோஷம்தான்.
எனக்கு அழகீஸ் அப்படி அழகீஸ். எனக்கு வந்து அபி கடிச்சது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஸோ அப்படின்னு சொல்லி உருட்டுவான். இன்னைக்கு ஸ்டேட்டஸே அந்த மாதிரி தான் போட்டிருந்தான். ஏதோ ஒரு பையன் பேசுனான், என்ன பேசுனான்னு கூட கேட்கல. ஏன்னா இன்னைக்கு அஞ்சு மணிக்கே எந்திரிச்சிட்டேன். ஸோ ரொம்ப ஜாலியாக சூப்பராக போகுது. என்னென்னா ஒரு விஷயம் வந்து அப்புறம் தான் ஒன்று கண்டுபிடிச்சேன். நமக்கு கிட்ட ஒரு கோல்டே இருக்குங்க, அப்போ நாமே கவரிங்க நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இன்னைக்கு தான் என் லைஃப்லயே வந்து ஒரு நல்ல முடிவே கல்யாணத்து நாள் அன்னைக்கு எடுத்துக்கிறேன்னா அது இன்னைக்கு தான். என்னன்னா சூப்பராக வந்து சமைப்பாங்க. யாரு? நம்ம அம்மா. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், சூப்பராக அம்மாவை எதுக்கு சொல்றது, இவனே சொல்லலாம். சூப்பராக சமைப்பான். ஓகேயா? சமைக்க மாட்டான், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
பாத்துலா டெவலப் பண்ணக்கூடாது.
ஸோ அவங்க அதை நினச்சி நான் சந்தோஷப்படாம, சாப்பாடு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு காபி டீயும் கூட போட தெரியாதவங்க கூட போய் ஒரு லைஃப்பை நம்ம வேஸ்ட் பண்ணுற விட சூப்பராக சமைக்கிறவங்க கூட நம்ம லைஃப்பை என்ஜாய் பண்ணலாம்ல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு போனதை நினச்சி வந்ததை நினச்சி நம்ம எதுவும் இல்லை, நம்மளுக்கு நம்ம அம்மா அப்பா இந்த தங்கம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ பாத்தீங்களா, என்னை தங்கம் சொல்லுவாங்க. ஐ, என் தங்கம் எப்பயுமே என் தங்கம் தான்.
ஸோ அப்படின்னு சொல்லுவேன். பட் நான் ஒரு முடிவை நான் பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பாக எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ஸோ போனதுக்கு போகட்டும், வர்றதுக்கு வரட்டும், அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஸோ இன்னைக்கு சூரியனே இப்போ தான் வெளியே வராரு. ஸோ என்னோட இன்னும் நான் வெறும் வயிற்றுல சொல்கிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
நிறையா எப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு டிப்ரெஷன் ஆகிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு எப்படி சொல்கிறது, சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம பேரண்ட்ஸாக கூட, ஐ மீன் நம்ம அப்பா அப்பா அம்மா அப்பானால கூட வரலாம். பட் நம்ம சுற்றி இருக்கிறவங்கனாலும் கூட வரலாம், ஒரு தேர்ட் பர்சன் கூட வரலாம். எப்படியோ வந்து நம்ம கூட ஜாயிண்ட் ஆயிருப்பாங்க, அந்த நாய்கனாலையும் வரலாம். ஸோ அந்த டாக்ஸ்லாம் வந்து தூ அப்படின்னு சூப்பா அப்படின்னு முடிக்கி விட்டுட்டு நம்ம லைஃப்பை நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்து நம்ம கூட இருப்பாங்க. அது என்ன நான் சொல்ல வரேன்னா, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, சரியான டம்மி பீஸாக இருக்கும். நாம அவங்கள ஹீரோ ஹீரோயினியா நினச்சி வச்சிருப்போம். பொண்ணா இருந்தாலும் சரி பையனா இருந்தாலும் சரி அப்படி நினச்சிப்பாங்க. இருக்கிறதுலே டம்மி பீஸா அதுக்குதான். ஸோ நம்ம அவங்கள வந்து நம்ம ஹீரோவை நாம இமேஜின், மற்றவங்களுக்கே அவங்க டம்மி பீஸ் தான் தெரியும். ஆனால் நாம என்ன நினச்சிருப்போம், அவங்க ஹீரோ அப்படின்ட்டு. ஆனால் இந்த ஹீரோ வந்துமே டம்மி பீஸ் தான். ஏன் சொல்லிட்டா, நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு பார்த்து சேர்றது கிடையாது. ஓகேயா? எவன் பார்த்தான் பார்த்தவன் எல்லாம் நல்லவன், நான் சிரிச்சு பேசணும்னா நல்லவன். ஸோ அதனால இவனுக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து மாமாக்கு இந்த டைம்ல அட்வைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா இதுதான்.
என்ன?
ஓகே, ஸோ நிறையா விஷயம் வந்து மூவ் பண்ணியாச்சு, முடிஞ்சிடுச்சு, கத்தம் கத்தம். ஸோ ஓகே, இன்னும் என் லைஃப்பில் நான் இன்னும் மேலே மேலே எப்படி வளரணும் அப்படிங்கிறத நான் என் லைஃப்பை அச்சீவ் பண்ணுறேன். ஸோ வரவங்க வாங்க, போகிறவங்க போங்க, அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணால் கண்டிப்பாக கேளுங்க, நான் பண்ணுவேன். அதே வந்து இனிமேல் ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, தேர்ட் பர்சன் கிட்ட போய் நம்ம நிற்க வேண்டாங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் மூவ் பண்ணுற அளவுக்கு வேறு யாருனாலையும் மூவ் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோதான். நான் பேசணும்னு நினச்சதை பேசிட்டுனா என்னன்னு எனக்கு தெரியல, பட் ஓரளவுக்கு நான் பேசியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். புரியுது உங்களுக்கு, புரிஞ்சிருக்கும். பாய் அலெக்ஸ்.